ஏய், என்ன பாம்பு இது?
தவக்கலையை பிடிச்சு சாப்பிடுது.
இது என்ன பாம்பு?
தெரியலையே. தவளை சாப்பிடுது.
ஏய், கட்டு கட்டு புரிய மாதிரி இருக்கு.
கட்டு வீரியம்தான்.
தவளையை முழுங்குதுப்பா.
ம், மாட்டிக்கிச்சு வாய்க்குள்ள.
லைட்டு கிட்ட வா.
தான் அது ஏதாவது பண்ணணும்.
ஏதோ பெரிய பாம்பு மாதிரி இருக்கு. குட்டி பாம்பா?
குட்டி பாம்பு தான். ரோட்டில் தவளைய ஆளுக நசுக்கி போட்டு போயிட்டாங்க. அந்த தவளையை சாப்பிட்றதுக்கு இழுத்துட்டு போகுது அதோட வீட்டுக்கு.
ஆ, தவளை. ஆமாம். ஏ, கட்டு வரியன் மாதிரி இருக்குல்ல?
ம், கட்டு விரியன்தான். ஏழு அடிக்கு இருக்கும்.
போகுது.
இது எத்தனை அடி இருக்கும்?
ஆ, ஒரு ரெண்டு அடி இருக்கும்.
ஆ, ரெண்டு அடி இருக்குமா? இந்த பாம்புல படம் எடுக்குமா?
ம். தவளையை முழுங்க ட்ரை பண்ணுது. ஆனால் வந்து முழுங்க முடியாதால.
இந்த இடத்துல மட்டும்தான் எப்பயுமே பாம்பா வருது. அன்னைக்கு குட்டியா ஒரு பாம்பு கட்டு பீன்ஸ்ன்னு சொல்லி போட்டோம்ல, அந்த பாம்பும் இதே இடத்துல எடுத்தாதான்.
தவளையை முழுங்க ட்ரை பண்ணுது. ம். உள்ளே ஒதுங்கிடுச்சு.
ம், பசிக்குது போல இருக்கு.
அது பக்கத்தில் போகாத, அது வேறு வந்துட போகுது.
ஏமாம்மா? வராது. அதுக்கு பசிக்குது போல. ஏமாம்மா?
ம். அது எத்தனை பெரிய தவளையை முழுங்க ட்ரை பண்ணுது பார்த்தியா?